ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ என் ஆலயம் வரும்போது மனதில் பாரத்தோடு வந்தாய். உன் கண்ணீரை மறைத்து புன்னகையுடன் இருக்க முயற்சித்தாய். கடந்த மூன்று நாட்களுக்குள் நடந்த ஒரு சம்பவத்தால் உன் மனதில் வந்த கலக்கம் அது இன்று உன் பிரார்த்தனையில் வார்த்தையாக வெளிவந்தது. உன் வேண்டுதலை நான் பொறுமையாக கேட்டேன். அதன் பிறகு திடீரென குழந்தைகள் பற்றியும் அவர்கள் எதிர்காலம் பற்றியும் உன் மனதில் வந்து போனது. எல்லாம் நான் கவனித்தேன். என் பிள்ளையே, உனக்கே தெரியும் நான் உன்னை கைவிடப் போவதில்லை என்று. மேலும் எனக்கு தெரியும் நான் இருக்கும் நம்பிக்கையில் நீ இருக்கிறாய் என்று. இருந்தும் எதுவும் வேகமாக நடக்கவில்லையே என்ற அச்சமே உனக்கு இருக்கும் மனபாரம். உனக்கு பிரச்சனை தந்த விஷயங்களில் முக்கியமான ஒன்று இன்றே உடனடியாக தீரும். அதன் பின்னர் இரு நாளில் மிகப்பெரிய கவலை மாறி இரட்டிப்பு சந்தோஷம் வரக்கூடும். அதற்கு அடுத்த இரு வாரத்தில் நீண்டகால பிரச்சனைக்கும் உனக்கு பிடித்த தீர்வு ஒன்று வரும். முருகன் அருளால் முடிவுக்கு வரும் என் பிரச்சனைகள் என்று பதிவிடு. கண்ணீர் புன்னகையாக மாறும்.